உலகத்திலேயே, இந்த பிரபஞ்சத்திலேயே இறைவனே மனித அவதாரத்தில் வந்து மனிதனுக்கு உபதேசித்த ஒரு புண்ணிய நூல். அவருக்கு நான் பிறகு, உங்களுக்கு பிறகு தரேன், உங்களுக்கு பிறகு தரேன். இவங்களுக்கு அஞ்சு தான் இருக்கு, இவங்களுக்கு கொடுத்துரும். ஒரே ஒரு நூல் இந்த உலகத்திலேயே இந்த பகவத்கீதை மட்டும்தான். வேற எல்லா நூல்களும் யாரோ சொன்னதை கேட்டு யாரோ சொன்னதை கேட்டு அவங்களா எழுதிக்கிட்டது. இது மட்டும் இறைவன் சொன்னது அப்படியே நமக்கு எழுதியிருந்திருக்கு. இந்த புனித நூல் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதே மிகப்பெரிய புண்ணியம், மிகப்பெரிய பாக்கியம். இதை நீங்க வீட்டுல போய் தலையணைகளை வச்சு உறங்குறதுக்காக இல்ல. இப்ப பகவத்கீதை பயிற்சி வகுப்பு இங்க நடந்துகிட்டு இருக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது, ஏன்னா குருவாசக முற்றோதல் இருக்கிறதுனால அன்னைக்கு எந்த பயிற்சி வகுப்பும் கிடையாது. அதற்கு அடுத்த வாரத்துல இருந்து செவ்வாய்க்கிழமை தோறும் பயிற்சி வகுப்பு உண்டு. அதுக்கு பிறகு ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் பகவத்கீதை இரண்டு இரண்டு ஸ்லோகங்கள் உங்களுக்கு பயிற்றுவிக்கப்படும். இரண்டு ஸ்லோகங்கள். இன்னைக்கு டைம் இல்லாதனால ஒரு ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம். எத்தனாவது ஸ்லோகம் பார்க்க போறோம்? எக்ஸாக்ட்லி மூணாவது ஸ்லோகம் இன்னைக்கு பார்க்க போறோம். அப்படி வாரத்திற்கு ஒன்று இரண்டு ஸ்லோகங்கள் வைத்து பார்த்தா கூடிய சீக்கிரத்துல முழு பகவத்கீதையும் நம்ம சில ஆண்டுகளுக்குள்ளாடி நாம படித்து விட்ட பெரும் பாக்கியத்தை நாம் அடைவோம். இந்த பிறப்புல பகவத்கீதையை முழுதாக அறிந்து கொண்ட ஒரு பெரும் பாக்கியத்தை, இந்த பிறப்பின் புண்ணியத்தை நாம் அடைவோம். அதனால இந்த பகவத்கீதையினுடைய ஒரு நூலினுடைய விலை முன்னூறு ரூபாய். ஏய், இந்த பகவத்கீதையினுடைய ஒரு நூலினுடைய விலை முன்னூறு ரூபாய். இந்த பகவத்கீதை அத்தனையும் வாங்கி தந்து உங்களுக்கு வழங்கி வழங்கி சிறப்பித்தது டாக்டர் இன்சி தான். அவங்க தான் அதற்குண்டான பணத்தை தொண்ணூறு சதவீதம் கொடுத்து வாங்கினாங்க. அதனால இந்த நூலை ஒவ்வொருத்தரும் வீட்டில் கொண்டு போய் அடுத்த வாரம் நமக்கு என்ன ஸ்லோகம், அந்த ரெண்டு ஸ்லோகத்தை சமஸ்கிருதத்திலே இருக்கும், தமிழ்ல இருக்கும். அந்த ஸ்லோகத்தை மட்டும் தான் நீங்க படிக்கணும், விளக்கத்தை அடியேன்னு சொல்லுவேன். அதனால அந்த ஸ்லோகத்தை நீங்க படிக்கணும். வாமா. மூணாவது ஸ்லோகத்தை படிங்கம்மா. மூணாவது ஸ்லோகத்தை படிங்க.
தமிழ்ல படிங்க. தமிழ்ல தமிழ்ல அந்த ஸ்லோகம் சம நீ சமஸ்கிருதத்துல படிச்சு தமிழ்ல இருக்கு பாரு, பிளாக் லெட்டர்ல இருக்கு பாரு. யாராவது ஒருத்தங்க சத்தமா படி. எழுப்பி படிமா தங்க, எழுப்பி படி. ரைட். இப்போ எல்லாரும் புத்த புத்தகத்தை மூடுங்க, புத்தகத்தை மூடுங்க. மூன்றாவது ஸ்லோகத்துல பகவத்கீதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, இப்போ இந்த கீதை எங்க உபதேசிக்கப்பட்டது? போர்க்களத்துல உபதேசிக்கப்பட்டது. போர் தொடங்குவதற்கு முன்பாக அர்ஜுனன் துவண்டு போயிருந்ததால பகவான் கிருஷ்ணர் இந்த உபதேசத்தை செய்கிறார். ரெண்டு ஸ்லோகம் பார்த்துட்டோம், மூணாவது ஸ்லோகம் இன்னைக்கு பார்க்கிறோம். இந்த ஸ்லோகத்துல பாண்டுவின் புத்திரனை பார், அவன் அணிவகுத்திருப்பதை பாருன்னு யார் யார்கிட்ட சொல்றாங்கிறது தான் முக்கியம். நீ இந்த பாரு, இந்த இந்த ரெண்டு முதல் ரெண்டு ஸ்லோகமே எனக்கு விளக்கம் சொன்ன புல்லரிச்சு போச்சு. அதாவது ஒரு எதிரிய எப்படி நீ மதிப்பிடலாங்கிறத முதல் ரெண்டு ஸ்லோகத்துல சொல்லிட்டார். இப்ப அடுத்த ஸ்லோகத்துல சொல்றான், இங்க பாத்துக்க. துரோணாச்சாரியார் யாரு? துரோணாச்சாரியார் யாரு? இவங்க எல்லாருக்கும் குரு. யாருக்கு? நூறு துரியோதனர்களுடைய சகோதரர்களுக்கும் இந்த பாண்டுவின் பிள்ளைகளுக்கும் அவர் தான் குரு. இங்க இன்னொரு விஷயத்த நடக்குது இதுல. பாஞ்சாலி இருக்கார்ல, பாஞ்சாலி யாரு? அதுலயே சந்தேகமா? பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து. பஞ்சம்னா எத்தனை பேரு? பஞ்ச ஐந்து. ஐந்து பாண்டவர்களுடைய மனைவி. இவன் இந்த பாஞ்சாலியினுடைய தகப்பன் ஒருத்தன் இருக்கான். பாஞ்சாலிக்கு அப்பாவுக்கும் துரோணாச்சாரியாருக்கும் ஒரு சின்ன சண்டை, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இப்ப நல்லா புரிஞ்சுக்க, இந்த பாஞ்சாலியுடைய தகப்பனுக்கு ஒரு பையன் இருக்கான், ஒரு பையன் இருக்கான். இந்த பையன் யார்கிட்ட கத் குருவா ஏத்துக்கிட்டு கத்துக்க போறான்? துரோணாச்சாரியார்கிட்ட போறான். அப்ப அன்னைக்கு துரோணாச்சாரியார் ஒரு அந்தண ஆசிரியர். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், துரோணாச்சாரியார் ஒரு அந்தண ஆசிரியர். இந்த துரோணாச்சாரியார் அந்தணரா இருந்தாலும் கற்றுக் கொடுத்தது எல்லாமே சத்திரியர்களுக்கு. யாருக்கு? அர்ஜுனன் உட்பட துரியோதனன் உட்பட எல்லாருக்கும் போர் பயிற்சிகளை கலைகளை கற்றுக் கொடுத்தது யாருக்கு? எல்லா சத்திரியர்களுக்கு. சத்திரியர்கள்னா யாரு? நான்கு வர்ணம்னு பகவான் தான் சொன்னார். அதை அன்னைக்கு கிறிஸ்தவ மிஷினரி ஜாதியை உருவாக்குனதே கடவுள் தான், இது ஒரு கடவுளான்னு கிறிஸ்தவ மிஷினரி வெளியே பேசிட்டு தெரியுது. கிறிஸ்தவ மிஷினரி பேசுறதுங்கிறத விட இந்த ஜெகத் கஸ்பர்னு ஒருத்தன் தான் அதிகமாக பேசிட்டு தெரியுறான். ஜாதியை உருவாக்குனதே கிருஷ்ணர் தான். அவர் எங்க உருவாக்குனாரு? பைத்தியக்கார பயிலும் ஒன்னே முழுசா படிக்கிறது கிடையாது, எதையாவது அறகுறையா படிச்சுக்கிட்டு அதை கிண்டலும் கேலியும் பண்ணிட்டு தெரிய வேண்டியது. இது எப்படி ரீச் ஆகுது தெரியுமா? இது ஏன் மேல நல்லா ரீச் ஆகுது? இந்துக்களுக்கே ஒன்றும் தெரியாது.
இந்துக்களுக்கே தெரியாதனால ஓ அப்படியா இது உண்மைதானோ அப்படின்னு இந்த நாயலும் நம்பிட்டு இருக்குது. அப்படி கிடையாது. பகவான் நான்கு வர்ணங்களை சொன்னார். நான்கு வர்ணங்களை சொன்னார். என்ன வர்ணம்? என்ன வர்ணம்? முதல்ல பிராமணன். பிராமணன் தலையில பிறந்த உச்சில அப்படியெல்லாம் எதுவுமே சொல்லல பகவான். அது பின்னாலில் ஒருத்தரால் எழுதப்பட்டது. அப்படி பிராமணன்கிறவன் கோவிலில் அவன் வழிபாடுகள் நடத்துவதற்குண்டானவன். பிராமணன்கிறது ஒரு ஜாதி கிடையாது. நீங்க புரிஞ்சு, பிராமணன்கிறது ஒரு ஜாதி கிடையாது, அது ஒரு வர்ணம். பிற்காலத்துல அது ஜாதி பேரை வச்சுக்கிட்டாங்க. பூநூலுங்கிறது அவங்களுக்கு மட்டுமானது அல்ல, பிற்காலத்துல அது அவங்களுக்கு மட்டுமானது ஆகி போச்சுது. பிராமணன்கிறவன் இறைவனுக்கு சேவைகள் செய்வதற்காக மட்டும் பகவான் அறிவித்த ஒரு வர்ணம். சத்திரியர்னு ஒன்று சொன்னார். அது என்னது? சத்திரியன் நாட்டை ஆள்பவன். நீங்க பகவான் இதுக்கெல்லாம் இலக்கணமே கொடுத்திருக்காரு. ஒரு பிராமணன் எப்படி இருக்கணும், இப்போ ஒரு பிராமணன் எப்படி இருக்கணும்னு பகவான் ஒரு இது ஒரு இலக்கணம் கொடுத்திருக்காரோ, அதே இலக்கணத்துக்கு நான் மாறினா I am also Brahmin. அப்போ இப்போ இருக்கக்கூடிய பிராமணன் எல்லாம் ஒரிஜினல் பிராமணனா கிடையாது. ஏன்னா பகவான் சொன்ன மாதிரி இருக்கிறவன் தான் பிராமணன். எனக்கு தெரிஞ்சு நாங்குநேரில கூட அப்படி சில பிராமண பையன்மா இருக்கான். அவன் வந்து தனியா தான் ஒரு வீட்டுல தூங்குவான், தனியா சமைச்சு சாப்பிடுவான், இறைவனுக்கு போய் தனியா வாயில துணி கட்டி சமைப்பான், இறைவனுக்குன்னே திருமணம் பண்ணாம சேவைகள் செய்யறான். அவன் தான் பிராமணன். இப்ப என்னாலே அப்படி இறைவனுக்கு சேவைகள் செய்ய முடியும்னா I am also Brahmin. அப்ப பிராமணங்கிறது ஜாதி இல்ல, நீயும் அந்த சேவைகளை செய்து பகவான் உரைத்த இதிகா இலக்கணங்கள் படி நடந்தா you are also Brahmin. அப்போ சத்திரியன்கிறவ யாரு? நாட்டை ஆள்பவன் சத்திரியன். அவனுக்குன்னு சில இலக்கணங்களை கொடுத்திருக்கார் பகவான். நீ இப்படி இருக்கணும், நீ இப்படி இருக்கணும், போர்க்கலைகளை கற்கணும், அதற்காக நீ சாப்பிடலாம், இதுக்கு சாப்பாட்டுல உனக்கு விதிவிலக்குகள் இருக்குன்னு பகவான் அதையும் சொல்லியிருக்கிறார். புரியுதா உங்களுக்கு? இப்போ நான்கு வர்ணங்களை தான் சொன்னார். ஆனா ஜாதிங்கிறது வேற. ஜாதிங்கிறது எப்படி உருவாச்சுது? ஜாதிங்கிறது இப்ப எங்களுக்கு டிரைவர் இருக்காரு, டிரைவருக்கு ஒரு பேர் இருக்குல்ல, டிரைவருக்கு பேர் மணின்னு வச்சுக்கோமே. ஏ மணி வந்திருக்கானா பாரு நம்ம சொல்றதை விட டிரைவர் வந்திருக்கானா பாரு, டிரைவர் வந்துட்டானா பாரு அப்படிதான் கேட்போம். போலீஸ்காரன் வரான், ஏ போலீஸ்காரன் வந்திருக்கானா பாரு, போலீஸ்காரன் வந்தாச்சா கேட்போம். வக்கீல் வக்கீல் வந்திருக்கானா பாரு, வக்கீல் வந்துட்டானா பாரு, டாக்டர் டாக்டர் வந்துட்டாரா பாரு, டாக்டர் வந்திருக்காரா பாரு. இது செய்யும் தொழிலின் அடிப்படையில் அவனை கூப்பிடுறது. வாட்ச்மேன் வந்துட்டானா பாரு, டிரைவர் வந்துட்டானா பாரு. இதே போலதான் செய்யும் தொழிலின் அடிப்படையில சாம்பா வந்துட்டானா பாரு, பறையன் வந்துட்டானா பாரு, அந்தந்த தொழிலின் அடிப்படையில ஒவ்வொரு பேர்களை வைத்து அந்த பேர்ல கூப்பிட்டாங்க. இது உயர்ந்தது தாழ்ந்ததுங்கிற ஏற்றத்தாழ்வை கொண்டு வந்ததே வெள்ளைக்காரன் தான். மதம் பரப்புவதற்காக, நம்மளை பிரித்து ஆள்வதற்காக, இல்லை ஒன்னவன் அப்படி வச்சிருக்கான் ஒன்னவன் இப்படி வச்சிருக்கான்னு சொல்லி சொல்லி நம்மளை பிரித்து ஆள்வதற்காக சொன்னார். அப்போ அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அப்போ நான்கு வர்ணங்களை சொன்னார். இப்போ அந்தண அந்தணரான அந்தணர் இவங்களுக்கு எல்லாரும் கத்துக் கொடுத்திருக்கார். இப்போ பாஞ்சாலியினுடைய தகப்பனுக்கும் துரோணாச்சாரியாருக்கும் ஏற்கனவே ஒரு பிணக்கு இருக்கு. அப்போ அந்த பிணக்குல துரோணாச்சாரியாரை பழி வாங்குவதற்காக பாஞ்சாலியின் தகப்பனார் ஒரு பெரிய யாகம் வளர்க்கிறார். நீ நல்லா புரிஞ்சுக்க, அந்த காலத்துல தான் சொன்னேன், நீ எதை சாதிக்கணும்னாலும் எதை பகவான்கிட்ட கேட்டு வாங்கினாலும் யாகம் தான் வளர்க்கணும், தவம் இருக்கணும். நீ யாகம் வளர்க்கறது சாதாரண விஷயம் கிடையாது, அதுக்கு பயங்கர பொருட்செலவு. தவம் இருக்கிறது பெரிய கஷ்டம். காட்டுக்கு போகணும், எல்லாத்தையும் திறந்து இருக்கணும், சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம வந்து தவம் இருக்கணும். அப்போ பாஞ்சாலியுடைய தகப்பன் துரோணாச்சாரியாரை பழி வாங்குவதற்காக இறைவனிடம் வரம் பெற்று ஒரு மகனை பெறுகிறார். நல்லா புரிஞ்சுக்க, இறைவனிடம் வரம் பெற்று ஒரு மகனை பெறுகிறார். அந்த மகனை யாருக்கிட்ட அனுப்புறான்? அதே துரோணாச்சாரியார்கிட்ட கல்வி கல்வி கத்துக்கிறதுக்கு அனுப்புறான். நல்லா புரிஞ்சுக்க, எந்த துரோணாச்சாரியாரை பழி வாங்குவதற்காக வரம் தவம் இருந்து வரம் பெற்று ஒரு குழந்தையை பெற்றானோ பாஞ்சாலியின் தகப்பன், அதே பையனை துரோணாச்சாரியார்கிட்டயே பாடம் படிக்க அனுப்புறான். நல்லா கவனிக்கணும். ஆனா அன்னைக்குள்ள தர்மம் என்ன? இன்னைக்குள்ள வாத்தியார் மாதிரி பொம்பளை பிள்ளைகள்ட்ட சேட்டைகள் பண்ணிட்டு கிடக்க வாத்தியார் மாதிரி கிடையாது. அப்போ தன்னிடம் மாணவனாக வந்தவன் யாராக இருந்தாலும் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவருடைய கடமை. துரோணாச்சாரியார் எந்த குறையும் இல்லாம அந்த பையனும் கற்றுக் கொடுத்துட்டார். அந்த பையனுக்கும் அத்தனை போர்க்கலைகளையும் கற்றுக் கொடுத்துட்டார். இப்போ அந்த பையன் துரோணாச்சாரியாருக்கு எதிரா போர்க்களத்துல வந்து நிக்கிறான். நல்லா புரிஞ்சுக்க. புரியுதா உனக்கு நான் சொல்றது? ஏதாவது குழப்பம் இருக்கா? விஜயா சொல்லுவாப்போ, கதையை திருப்பி சொல்லுவாப்போ. விஜயா, விஜயா ஆளை காணல, வீட்டுக்கு போயிட்டாளா? கேள்வி கேட்டு நீ பதில் சொல்லலைன்னா ஃபைன் போடுவேன். சரி, இன்னைக்கு ஒரு நாள் எக்ஸ்கியூஸ். துரோணாச்சாரியாருக்கு எதிராக அதே பையன் எதிரணியில வந்து நிக்கிறான். அவன் அந்த படையை எப்படி அமைத்திருக்கிறான் பார் அப்படின்னு துரோணாச்சாரியார துரியோதனன் திட்டுறான். யோ கிழவா பாரியா, நீ செய்த சேட்டையினால இன்னைக்கு வந்திருக்க வினைய பாரியா, அந்த பையன் எவ்வளவு அழகா போர்க்களத்தை அமைச்சிருக்கான் பாரு. இப்போ நீ உன் மாணவனை கொல்லுவியா மாட்டியா? நீ கத்துக் கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் அவ்வளவு வந்திருக்கான், அர்ஜுனன் முதற்கொண்டு. இப்ப நீ இப்ப நீ எப்படி அவங்கள கொல்ல போற? இங்க போர் தர்மத்தை கடைபிடிப்பியா இல்ல குரு சிஷ்ய உறவை கடைபிடிப்பியா? போர் தர்மம் என்ன? கிருஷ்ணன் என்ன உபதேசிச்சாரு? எதிராளி யாராக இருந்தாலும் கொல்ல வேண்டும், எதிராளி யாராக இருந்தாலும் கொல்ல வேண்டாம், தான் போர் தர்மம். ஆனா குரு சிஷ்ய உறவு கொல்லக்கூடாது. ஆனா இந்த பையன் எதுக்கு வர வாங்கி வந்திருக்கான்? துரோணாச்சாரியார் கொல்றதுக்கே வர வாங்கி வந்திருக்கான். அவருக்கே இவர் என்ன கொல்றது எப்படின்னு கத்து கொடுத்திருக்காரு. தன்னை கொல்ல வந்தவனுக்கு என்ன எப்படி கொல்லணும் தெரியுமான்னு எல்லாம் கத்து கொடுத்திருக்காரு. இப்ப அவன் எதிரணியிலே பாண்டவர்கள் அணியில வந்து நிக்கிறான். இப்ப துரியோதனன் சொல்றான், ஐயோ கிழவா பாரியா, நீ செய்த வேலையினால எனக்கு எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்றான். அப்ப திருப்பி அந்த தமிழ்ல இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை படிங்க, ஸ்லோகத்தை படிங்க. ஆ ம் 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 ஆ எப்படி சொல்றான் பாரு, பாண்டு புத்திரர்களுடைய படைய எப்படி வடிவமைச்சிருக்கான் பாரு. இது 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 இந்த கீதையில என்ன சொல்லிட்டு வந்த மூணு ஸ்லோகம்ல என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த துரியோதன புலம்புறான் பாத்தியா, இதுவே அவனுடைய தோல்வியை குறிக்குதுன்றான். ஒரு இப்ப இங்க எங்கேயாவது பாண்டவர்கள் எங்கேயாவது புலம்பி இருக்காங்களா? நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாண்டவர்கள் பதிமூன்று ஆண்டுகள் கானகத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்க, வனவாசம் போயிட்டு வந்திருக்காங்க. அவங்ககிட்ட படை கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா இவங்க துரியோதனர்கள் போர்ல அந்த சூதாட்டத்துல எல்லாத்தையும் திருடி அவங்க பெரிய அரசாட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட பெரிய படை இருக்கு. போதாத குறைக்கு கிருஷ்ணர்கிட்ட வந்து கிருஷ்ணருக்கு படையை வாங்கிட்டு போயிட்டாங்க. கிருஷ்ணர்கிட்ட வந்து ஓன் படையை எனக்கு தான்னு சொல்லி துரியோதனை கிருஷ்ணருக்கு படையை வாங்கிட்டு போயிட்டான். கிருஷ்ணர் மட்டும் பாண்டவர்கள் சைட்ல நிக்கிறார். அவன் குறைச்சி அதை இடம் போட்டுட்டான். படை தானே பெருசு, கிருஷ்ணன் என்ன பண்ணுவான், அவன் அங்க இருந்துட்டு போட்டு நமக்கு என்ன படையை என்கிட்ட கொடுன்ட்டான். கிருஷ்ணர் என்ன பண்ற, கிருஷ்ணர் மட்டும் தான் இருக்கிறார். அப்போ பாண்டவர்கள் வலுவான படை இல்ல, வலுவான எதுவுமே இல்ல, அவங்ககிட்ட போதுமான அளவு பொருளாதாரம் இல்ல. யாரை நம்பி இருக்கிறாங்க? பகவான் கிருஷ்ணரை மட்டும் நம்பி இருக்கிறாங்க. இப்ப நல்லா பாத்துக்க, கிருஷ்ணர் மட்டும்தான் அங்க இருக்காரு. எதிராளி அங்க பெரிய படையை வச்சிருக்கிறவன், நூறு சகோதரர்களை வச்சிருக்கிறவன், துரோணாச்சாரியார், பீஷ்மர் அவ்வளோரையும் வச்சிருக்கிறவன் புலம்புறான். முத நாளே போர்க்களத்துல புலம்புறான். அங்க பாரியா, அங்க பாரியா, அவன் நிக்கிறான் பாரியா, இவன் நிக்கிறான் பாரியா, உன்னை கொல்லுக்கு வந்திருக்கான் பாரியா, என்னையா என்னையா என்னையான்னு புலம்புறான். சி ஒரு பகவத்கீதை எவ்வளவு அழகா அவனுக்கு உணர்த்துது பாரு. எதிராளியுடைய வீக்னஸ் எங்க பார்க்கலாம் பாரு. உண்மையில என்ன தெரியுமா, ரோட்ல ரெண்டு பேரும் சண்டை போடுறான்னு வைங்க, உண்மையில பலசாலி பேசிட்டு இருக்க மாட்டான், பலார்னு போட்டுருவான். மொத அடியே பலார்னு விழுந்துரும். அடிக்க கழியாத வந்தான், ஏய் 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 வாடுறா, யாரு தெரியுமா நானு, எங்க அப்பா யாரு தெரியுமா, எங்க அண்ணன் தெரியுமா, எல்லாம் பேசிட்டே இருப்பான். அடிக்கிறவனுக்கு உங்க அண்ணன் எவனா இருந்தா எனக்கு இல்லை, போட் படார்னு போட்டுருவான். இதே தான் பகவத்கீதை சொல்லுது. அடிக்க தெரிஞ்சவன் புலம்பிட்டு இருக்க மாட்டான். அதுதான் குறைக்கிற நாய் கடிக்காதுன்னா. அப்போ இந்த மூன்றாவது ஸ்லோகத்துல துரோணாச்சாரியார்கிட்ட துரியோதனன் சொல்றான், உன்னை கொல்றதுக்குன்னே வந்தவன் இப்ப பாண்டவர் படையில எவ்வளவு அழகாக அந்த படையை வடிவமைத்திருக்கிறான் பாரு, நீ செய்த பாக்கி நீ செய்த வினையினுடைய வினையை பாருன்னு சொல்றான். இது மூன்றாவது ஸ்லோகம் இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். இதை போல அடுத்த வாரம் சனிக்கிழமை நாம இரண்டு ஸ்லோகங்களை பார்க்கணும். இன்னைக்கு நேரம் இல்லாதனால சிம்பிளா அதை பத்தி பேசிட்டோம். அடுத்த வாரத்துல அதுக்கான சின்ன குட்டி கதைகளை சொல்லி உங்களுக்கு விளக்கம் வழங்கப்படும். சரிதானே? இப்ப எல்லாமல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணையாலே நனைந்திருக்கக்கூடிய எமது அன்பான பக்த பெருமக்களே, இந்த பகவத்கீதையும் அந்த குருவாசக முற்றோதலும் எப்போதும் நீங்க கொண்டு வரணும். இன்னொரு பாட்டு புத்தகம் தந்திருக்கோம், அந்த புத்தகத்தையும் எப்போதும் கொண்டு வரணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையில் பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை பயிற்சி வகுப்புகள் நடக்கிறது. இதே போல தொடர்ந்து அந்த பயிற்சி வகுப்புகள்ல பல பாடல்கள் பாடுவதற்கு பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. குருவாசக முற்றோதல் நாமளே தனிப்பட்ட முறையில குருவாசக முற்றோதல் பாடுவதற்காக பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. அதுல ஆர்வம் உள்ளவங்க கலந்துக்கோங்க, அதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வர்றவங்க வாங்க, வராதவங்க வீட்டுல இருந்துக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா எங்க ஏதாவது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் நடக்கிறப்போ அடியன்கிட்ட யாரு தவறாம வந்து பயிற்சி பெற்றாங்களோ அவங்கள மட்டும் தான் நான் பாடு அலோவ் பண்ணுவேன். மற்றவங்க அங்கதான் இருந்துக்கணும். அப்புறம் அன்னைக்கு என்ன விடலை, என்ன அங்க நிக்க விடலை, என்ன பாட விடலைன்னு யாரும் பராய் சொல்லக்கூடாது. யார் யாரு தவறாம இந்த பயிற்சி வகுப்புல கலந்துக்கிறாங்களோ அவங்கள நம்ம மைக் முன்ன கூட்டு பாட விடுவோம். ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க எப்படி பாடுவாங்க. தெரியாம புதுசா வந்திருக்கவங்கள திடீர்னு எனக்கு விட முடியாது, அதானே? அப்ப அதனால நீங்கள் தவறாமல் பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ளுங்கள். நீங்க வாழ்க்கையில எல்லாருமே ஓரளவுக்கு ஒரு பாதி கிணறுக்கு மேல தாண்டின ஆட்கள். நான் திரும்பவும் உங்களுக்கு சொல்றேன், இனி உள்ள காலத்தில் உங்களுக்காக கொஞ்சமேனும் வாழுங்கள். இத்தனை நாளும் சின்ன வயசுல அண்ணன் அக்கா தம்பிகளுக்கு வாழ்ந்த வாழ்ந்தாச்சு, அக்கா தங்கச்சிக்கு வாழ்ந்தாச்சு, அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு வாழ்ந்தாச்சு, அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு வாழ்ந்தாச்சு, அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்காக வாழ்ந்தாச்சு. இனி பேர பிள்ளைகளுக்காக வாழ போறதுக்கு முன்னாடி அடுத்து இனி பேர பிள்ளை தான், அதுக்கு பீ அள்ளி போடணும், மோள அள்ளி போடணும், மருமகா படுத்து நல்லா தூங்குவா. நீங்க அந்த வேலையை தான் பார்க்கணும். அப்படிதான் நல்லதா? நம்ம இப்ப அதானே பார்த்துட்டு இருக்கோம். அதனால அந்த வேலைகளுக்கு முன்னாடி உங்களுக்காக கொஞ்சமேனும் வாழணும். இந்த பெண் ஜென்மமே பாவப்பட்டவன் ஜென்மம். ஆம்பளைகள் அப்படி இல்லை, எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிடுவாங்க. அதனால நீங்கள் புண்ணியத்தை அடைவதற்காக உங்கள் வாழ்க்கை, நான் ஏற்கனவே சத்சங்கத்துல சொல்லியிருக்கேன், வாழ்க்கையின் உங்களுடைய இறுதி காலங்களை நீங்கள் எப்படி வடிவமைத்திருக்கிறீர்களோ, உங்களுடைய இந்த பூத உடலை நீங்கள் துறப்பதற்கு முன்பாக உங்கள் ஆத்மாவை நீங்கள் எந்த நிலையில் நிறுத்தி வைத்திருக்கிறீர்களோ அந்த நிலைதான் மீண்டும் உங்களுக்கு தொடரும். அப்போ நீங்க சினிமா சினிமா ரீல்ஸ், ஃபேஸ்புக்கு அப்படி இப்படின்னு போறதா, இல்ல வீட்டுல பேரம்பேத்திகள் கூட கிடந்தே அடி பிடிச்சி அப்படியே சீன்றதை அழுகுதா, இல்ல பகவானுக்காகவும் கொஞ்சம் நேரத்தை நான் செலவு பண்ணுவேங்கிறதாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். இந்த சேவைகள், இந்த புண்ணியங்கள் உங்கள் மீண்டும் பிறப்பை புண்ணியமான பிறப்பாக கொண்டு வரும். அவ்வளவுதான். அதனால கொஞ்சமேனும் கொஞ்சமேனும் பகவானுக்காக நேரத்தை செலவிடுங்கள். அது உங்களுக்கு புண்ணியத்தை தரும், பரிசுத்தமான வாழ்க்கையை தரும். நான் சொல்லலை இதை, இதை நம்முடைய புராணங்கள் சொல்கிறது, வேதங்கள் சொல்கிறது, பெரிய மகான்கள் சொல்கிறாங்க. அடுத்த பிறவி என்கிறது உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட பிறவியாக இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய இறுதி காலங்களில், பழைய காலத்துல ராமா கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ ராமனும் கிருஷ்ணனும் நம்மளை தேடி வந்திருக்கிறாங்க. அந்த புண்ணியத்தை விடாமல் பற்றி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஜொலிக்கும். நான் சொல்றேன், உங்கள் வாழ்க்கை ஜொலிக்கும். இங்க இப்ப கூட ஒரு சில பேர் கண்ணீர் வடிச்சா அந்த கண்ணீருக்கே அவசியம் இருக்காது. கண்ணீர் எப்படி வடிக்கணும்னா நன்றி சொல்லுவதில் வடிக்கணும். இறைவா எனக்கு தந்தீரே, உமக்காக நான் நன்றி சொல்றேன், எனக்கு ஆனந்த கண்ணீரா நன்றி சொல்றேன்னு நீங்க நினைக்கணும். அத்தகைய கருணை கடல் பகவான் யோகி ராம்சுரத்குமார், கருணாமூர்த்தி யோகி ராம்சுரத்குமார். பகவான் யோகி ராம்சுரத்குமார் வந்தவர்கள், அவருடைய பாதம் பணிந்தவர்கள், அவர் நாமத்தை ஜபித்தவர்கள் யாரும் இதுவரை தோற்றதாக சரித்திரமே கிடையாது, சரித்திரமே கிடையாது. நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில கூட நடந்த அற்புதங்களை விரல் விட்டு எண்ண முடியாது, அவ்வளவு இருக்கு. இதெல்லாம் சொல்றதுக்கு நமக்கு தான் நேரம் இல்லை, அதை பப்ளிசிட்டி பண்றதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அதனால இந்த பகவான் நமக்கு தந்திருக்கிற அரிய வாய்ப்பை, அவருடைய திருப்பாதங்களை பற்றி கொள்ளுங்கள், வேறு வழி இல்லை. இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் உங்க வாழ்க்கையை நிச்சயமாக புரட்டி போடும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கர்ம வினைகள், கவலைகள் அத்தனையும் நீக்கி தருங்கிறதுல நான் உறுதியிட்டு சொல்றேன். ஏன்னா பகவான் கடந்த சில ஆண்டுகளாக அதைத்தான் செய்திருக்கிறார் எல்லாருக்கும். அதனால யாரும் வந்தவங்க சோட போக மாட்டாங்க, யாரும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பகவானிடத்தில் அவருடைய திருவடிகளில் உங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் போட்டுட்டு நிம்மதியா இருங்க, சந்தோஷமா இருங்க. அப்போ வார வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் பயிற்சி வகுப்பு, அமாவாசை பௌர்ணமி நடுவுல வந்தா அதை கொண்டாடுவோம். அடுத்த வாரம் சனிக்கிழமை பூஜை இருக்கு, ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி இருக்கு. அதனால அதுக்கு நீங்க எப்படி வருவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஞாயிற்றுக்கிழமைன்னா நிறைய பேர் வர்றதுக்கே ரொம்ப கஷ்டம். ஏன்னா வீட்டுல மாப்பிள்ளை இருப்பாரு, பிள்ளைங்க இருக்கும், ரொம்ப கஷ்டம். வர்றவங்க பாக்கியசாலிகள். நான் திரும்பவும் சொல்றேன், அமாவாசை பௌர்ணமியை தவற விடாதீர்கள். அன்று நீங்கள் பிரார்த்திப்பது ஒரு பிரார்த்தனை கோடி பிரார்த்தனைக்கு சமம். ஒரு முறை சொல்லும் நாமம் கோடி நாமத்திற்கு சமம். ஏன்னா அன்னைக்கு இந்த பிரபஞ்சம் அந்த நிலையில உருமாறி அன்னைக்கு இருக்கும், பயங்கர ஈர்ப்பு சக்தியில இருக்கும். அன்னைக்கு நீங்க சொல்ற பிரார்த்தனைகள், நாமங்கள் எல்லாமே உங்களை வேற லெவலுக்கு எடுத்துட்டு போகும். இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாதீர்கள். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். ஆனா யாரும் வர்றதில்லை. சனிக்கிழமை மட்டும் கடமைக்கு வர்றீங்க, நான் சத்தம் போடுவேன்னு வர்றீங்க. பௌர்ணமி அமாவாசை தவற விடாதீர்கள். That is very important for us. சரிதானே? அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணப்பொழுதும் பகவான் யோகி ராம்சுரத்குமாரை மறவாதீர்கள். பகவான் யோகி ராம்சுரத்குமார் கலியுகத்திலே கண்கண்ட தெய்வம், காக்கும் கடவுள். நாமெல்லாம் இத்தனை ஆண்டுகளாக எவ்வளவோ தெய்வங்களை வணங்கி வணங்கி நம்மளால முடியாம தான் இந்த லெவலுக்கு வந்திருக்கோம். அப்ப இந்த யுகத்திலே இந்த நாட்களிலே பகவான் யோகி ராம்சுரத்குமாரை விடாமல் பாதம் பணியுங்கள். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் உங்களுடைய எல்லா துன்பங்களும் நீங்கும் நீங்கும். நீங்க இன்னும் முயற்சி செய்தால் பிறப்பற்ற பெருநிலைக்கு உங்களால் போக முடியும். இன்னும் எவ்வளவோ சாதனைகள் பண்ண முடியும். நீங்க இப்ப சாதி இப்ப நீங்க பண்றதெல்லாம் பிரைமரி ஸ்கூல் எல்கேஜி லெவலில் தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு மேல எவ்வளவோ இருக்கு. அதை நீங்கள் விடாமல் பயிற்சி செய்யும் போது உங்கள் வாழ்க்கை வேறு லெவலிலே பயணிக்கும். அதை நீங்கள் உள்வாங்கி கொண்டு இதை தொடர்ந்து செய்யுங்கள். ஆகவே எல்லோரும் இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல நாம திரும்பவும் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணுதான், சின்சியாரிட்டி அண்ட் டெடிகேஷன். வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நீங்க சரியான நேரத்திற்கு ஒன்பது மணிக்கு தவறாமல் வந்து விட வேண்டும். தவறாமல் வருபவர்களுக்காக மட்டும் இங்கே புடவைகள் நாம் இப்ப வழங்க இருக்கிறோம். அந்த புடவைகளை பெற்றுக்கொண்டு இன்னும் ரெண்டு நாள் இருக்கு. பிளவுஸ் அதிலே இருக்கு. பிளவுஸ் நீங்க தச்சாலும் தைக்காட்டாலும் சாரி தான் முக்கியம். அந்த பிளவுஸ் நீங்க உங்கள்கிட்ட மேட்சிங்கா இருக்கிறத போட்டுருவாங்க. ஒருவேளை உங்க டெய்லர் தரல அதனால நான் புடவை கட்டிட்டு வரலன்னு சொல்லக்கூடாது. எடுத்தோம் அங்க பின்னாடி இந்த அப்படி எப்படி இப்ப பின்னாடி போ. கூட ஒரு ஆள் போங்கம்மா, கூட ஒரு ஆள் போங்க. அப்போ செவ்வாய்க்கிழமை முக்கியமான நாள், நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான நாள். என்ன நாள்? குருவாசகம் முற்றோதல். அந்த குருவாசகம் நாம முற்றோதல் பண்றதுங்கிறது ஒரு இதிகாச திருநாள் நாம பண்றது. அன்னைக்கு எல்லோரும் சந்தோஷமா ஆக்டிவா வீட்டுல எல்லாரும் இன்றைக்கே சொல்லிருங்க, செவ்வாய்க்கிழமை நான் இருக்க மாட்டேன், காலையில எட்டரைக்கு நான் வீட்டுல இருந்து கிளம்பிடுவேன், ஒன்பது மணிக்கு யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் போயிருவேன். ஆமா, நான் சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். மத்தியானம் சாப்பிடணும்னா நீ அங்க வந்துரு, இல்லைன்னா நான் அங்க புளித்தண்ணியும் துவையலும் வச்சுட்டு போறேன் தின்னுக்கோ, இல்லைன்னா அங்க நல்லா சாப்பிடணும்னா அங்க வான்னு சொல்லிட்டு போயிருங்க. எல்லாரும் அங்க வந்து சாப்பிடலாம். எல்லாருக்கும் மத்தியானம் நல்ல சத்யா சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிருக்கு. எல்லோரும் உங்களுக்கு தூங்குறவங்க உண்டு. ஆமா, விஜயாளுக்கெல்லாம் நல்ல காலைல பத்து மணிலேருந்து ஒரு மணி நேரம் தூங்கணும். பக்கத்துல இருக்கிறவளுக்கு எப்போதும் தூங்கணும். ஆமா, இன்னும் ஒரு சில பேருக்கு நல்ல தூக்கம் அப்படியே வரும். அது தூக்கம்லாம் ஒரு சைடில் இருக்கட்டும். நம்ம காதுகள் பகவானுடைய பாடல்களை, புண்ணிய பாடல்களை கேட்கட்டும். கேட்டு அதை காதில் வாங்கி புண்ணியம் அடையட்டும். யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயா.